சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
திருமூலர் ஐயா வந்து ஒரு பாடல் சொல்கிறார் ஐயா.
நல்லா சத்தமாக சொல்லுங்கள்.
திருமூலர் ஐயா திருமூலர் ஐயா வந்து ஒரு பாடல் சொல்கிறாருங்க ஐயா.
ஆ
நெற்றிக்கு நேரிடே புருவத்திடவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் சிற்றம்பலம் என தெரிந்து கொண்டேனே. இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லுங்க.
ம் இதுதான் நான் வந்து முன்னாடி பதிவில் சொல்லும்போது சொன்னேன். அதாவது வந்து காற்றின் மூலயமா இறைநிலைக்கிட்ட போகிறது, அந்த அந்த உணர்வை எடுத்துக்கிட்டு போகிறது. இப்போ அதெல்லாம் இல்லாமையே உணர்வை எடுத்துகிட்டு போகிறது.
ஆமாம் சொன்னீங்க.
ஸோ இதுதான் இந்த பாட்டினுடைய விளக்கம். சரியா? நெற்றிக்கு நேரே ஒளி கண்டால், சரியா? அதை வந்து மூன்றாவது கண்ணுன்னு இன்றைக்கி ரொம்ப அதை பற்றி பெருசாக பேசின்னு வீணுன்னு இருக்கிறாங்க.
Third eye open, pineal gland activation activation ம் கண்ணுக்கும் பீனியல் கிளாண்டுக்கும் கனெக்ட் இருக்குது.
Pineal gland அதெல்லாம் சொல்லிட்டு pineal கிளாண்ட்லாம் கிடையாது. சரியா? சும்மா அதை அதாவது அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உணர்வை ஒரு இடத்தில் ஒடுக்குதல்.
ம்
இப்போது உங்கள் உணர்வை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வைக்கிறது கிடையாது.
ம் ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த இடத்துல வைக்கிறது.
இப்படி வச்சுக்கின்னு வெளியே பார்த்தீங்கன்னா, இல்லை இப்படி வச்சுக்கின்னு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு எஃபெக்டும் இருக்காது.
ம்
அது வந்து மாயையை தான் காட்டும். அதெல்லாம் விட்டுருங்க.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புருவ மத்தியில் எப்படி தியானம் பண்ணணுன்றதை கிளியராக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயந்தான்.
நல்லது.
நாம் நார்மலாக இப்படி கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி நம்ம கண்ணை மூடின்னு அந்த புருவத்தை அப்படியே பார்த்துன்னு இருப்போம். மேலே நெற்றி பொட்டில் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமாங்க. ஆமாம்.
அதை விட்டு விட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு உருவமாக இருக்கிறீங்கன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ம் ஆமாம்.
குட்டி உருவமாக மாறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இப்போ இந்த குட்டி உருவம் வந்து இந்த நெத்தியில் வந்து உட்காந்துக்குச்சு.
ஆமாம்.
சரியா?
ம்
நீங்கள் நெத்தியில் உட்காந்துக்கின்னு இப்படி வெளியே பார்க்கறதுக்கு பதிலாக இந்த உருவமானது வந்து உள்ளே பார்க்குது அப்படின்றத புரிஞ்சுக்கங்க, பாவனை பண்ணுங்க.
ம் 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 அப்படி பாவனை பண்ண வேண்டியது. ம் ம் ம்
சரியா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய இதை வந்து இப்படி பார்க்காதீங்க.
விஷனா பார்க்காம உள்முக விஷனா பார்க்கணும்.
ஆ இதை இங்கே நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்ற ஒரு நினப்பு வச்சுங்க.
உள்முக. ஆமாம் ஆமாம்.
உங்கள் உணர்வை இங்கே இருந்து உள்நோக்கி இரண்டு காதுகளுக்கு இடையே போடப்படுகின்ற கோட்டுக்கும் அண்ணாக்கிற்கும் மேலே இந்த மண்டைக்கும் நடு மத்தியில் ஒரு நடுவில் இப்படி ஒரு இது இருக்கும்.
ம் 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 கோட்டுக்கும் கோட்டிற்கும் போடுறதா கோட்டுக்கும் உச்சிக்கு மேலே புண்ணாக்கு கீழே வச்ச புள்ளி பகைவறிவானே. ம்.
அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த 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 இடத்தை நோக்கி உங்கள் உணர்வை செலுத்திக்கிட்டே வரணும்.
ம். மையப்புள்ளி. சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ தான் நான் சொன்னக்கூடிய அந்த மூன்று ஒளி தரிசனங்கள்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
இது வந்து அந்த மூன்று விதமான ஒளி தரிசனங்கள் கிடைக்கிறதுக்கு அந்த ரூட்டை பயன்படுத்தினா தான் கிடைக்கும்.
மூன்று கிடைக்கணும்.
சரியா? இது வந்து இது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த காலத்தில் நம்முடைய சித்தர் வந்த புதுசில் நான் என்ன பண்ணுறேன்னா, நம்முடைய கஷ்டங்களை விளக்கிறதுக்காக சும்மா நீங்கள் கண்ணை மூடி உட்காருங்க அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐடியா கொடுத்தாங்க.
ரொம்ப உள்முகமாக பார்க்கணும்.
கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுங்கள், நீங்கள் ரொம்ப ஃபெட்டப் ஆகி கிடக்குறீங்க, அப்படி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அப்படி உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே வெளியே ப வெளிப்பக்கம் தான் இருக்கும் நம்முடைய விழிப்பு, அந்த உணர்வெல்லாம் வெளிப்பக்கமாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துருப்பேன்.
ம். ம்.
இப்போ நம்ம குருநாதர் எப்படி வந்து சூட்சமாக விளக்குனார்னா, நீ வந்து இப்படி பார்த்துட்டு இருக்க, நீ இப்படி பார்க்குறத விட்டு விட்டு உன்னை நோக்கி இப்படி திரும்ப அப்படின்னு மௌன மொழியால் சைகை பண்ணார்.
ம். ம். மௌன மொழியால் சைகை பண்ணார்.
சரியா? இதுதான் எனக்கு கற்றுக்கினது.
சரி.
இப்போ தான் அவர் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இப்படி பார்க்கணும் பொழுது அப்படின்றது அப்போ தான் புரிஞ்சுது. அப்போ நான் என்னை நோக்கி திரும்பும்பொழுது தான் அற்புதங்களை பார்க்க முடிஞ்சது. அந்த பதிவெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம்.
சரி.
எல்லா அனுபவங்களும் எப்போ கிடைச்சதுன்னா, என்னை நோக்கி உள்ளே திரும்பும்போது தான் கிடைச்சிது அப்படின்றது தான் அந்த அற்புதங்களுடைய விளக்கம். அவங்க நம்மளை கூட்டுன்னு போய் அந்த கதவை திறந்து அந்த வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய அந்த தெளிவுன்னு சொல்லக்கூடிய இடம் வரைக்கும் கூட்டு போய் காட்டினாங்க. அந்த அற்புதங்கள் நடந்தது. சரிங்களா?
சரிங்க ஐயா.
ஸோ இதுதான் வந்து அவருக்கு ஒளி அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அந்த ஒளி அப்படின்றது வந்து முதல்ல பார்த்திங்கன்னா நிறைய விதமான நிறங்கள் தெரியும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய மனது மனதுக்கு மனதனுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சாய்ஸ் ஆஃப் கலர்ஸ் தெரியும்.
ஏழு தடிமனுக்கு ஏற்ற மாதிரி ஏழு நிறம்
ஏழு திரைகள்னு சொல்லுவார் வள்ளல் பெருமான்.
ஏழோ இல்லை வள்ளல் பெருமான்.
அந்த மாதிரி ஏழு கலரில் என்ன வேணாலும் தெரியலாம்.
எந்த கலர் வேணாலும் தெரியல, உங்களோட மாயைக்கு ஏற்ற மாதிரி.
சரியா? அதெல்லாம் அதை ஆ அதெல்லாம் ஒழியும் முதல்ல.
ஆ, ஒழியும்.
அதெல்லாம் தெரிஞ்சு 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 ஒழிந்து போய் கும் இருட்டாயிரும்.
இருட்டாயிடும்.
கும்மிருட்டானது வரைக்கும் கண்ணுக்கு எட்டின வரைக்கும் கும்மிருட்டாக இருக்கும். அது என்னடா அது கும்மிருட்டாக இருக்குது, இதான் பழுது சூன்யம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிடுவாங்க. அது கிடையாது, அதையும் தாண்டி இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு கருப்பு கொடைக்குள்ளே ஒரு ஓட்டை போட்டால் எப்படி சூரிய வெளிச்சம் கீழே வரா மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுன்னு ஒன்று வெளிச்சம் வரும். கோடி சூரிய பிரகாசம். அது அது வந்து சூடாகவே இருக்காது. அது வந்து கண்ணு கூசுற மாதிரிலாம் இருக்காது.
குளிர்ந்த உஷ்ணம்.
அதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க, உஷ்ணமே கிடையாது, அது
ஒளி.
ஒளி, அவ்வளோதான். அந்த ஒளியை நீங்கள் மனக்கண்ணால், மனக்கண்ணுன்னு சொல்கிறத விட உங்களுடைய அகக்கண்ணால் நீங்கள் பார்க்க முடியும்.
அகக்கண்.
அதுதான் வந்து மூன்றாவது கண் வந்து ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. சரியா? ஸோ இது வந்து அவர் சொன்னதில் அற்புதமான இட விஷயங்கள் தான். அதனால் மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, வெளிநோக்கி பார்க்காதீங்க, உள்நோக்கி பாருங்கள்.
ஓ,
ஸோ முன்னாடி இல்லை நீங்கள் நின்றுங்கின மாதிரி ஒரு கற்பனை பண்ணிவிட்டு முன்னாடி இருந்து உங்களுக்கு மண்டைக்குள்ளே ஊடுருவி நான் சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு அதை பீனியல் கிளாண்டுன்னு கூட அழிச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷனுக்காக. பீனியல் கிளாண்டு வந்து ஒரு லொக்கேஷன், ஒரு லேண்ட்மார்க்குன்னு வச்சுக்கோங்க.
லேண்ட்மார்க்.
அந்த லேண்ட்மார்க்கில் தான் வந்து அந்த அந்த வெளிச்சமானது இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வைங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரியா?
இப்போ அகக்கண்ணால் இப்படி பார்க்கணும்னு சொல்கிறீங்க ஐயா.
ம் ம்
இப்போ நம்மளே குட்டி உருவமாக இருக்கும், நம்மளே பார்க்குறதுக்கு அதுக்கு ஒரு ஏதாவது உபாயம் சொன்னீங்கன்னா நல்லா உருவகப்படுத்திக்க வேண்டியதான்.
ம் உபாயம் இல்லை. நீங்கள் நீங்கள் கற் நீங்கள் ஒரு கற்பனையாகவே இங்கே வந்த உணர்வை இப்போ நீங்கள் வெளியே பார்க்கறதுக்கு என்ன உபாயம் இருக்குது?
ம். ஒன்றுமே இல்லை, அதே அப்படியே நார்மலாக கடை உள் கடை உள் கடை உள் உள் கடந்து.
நார்மலாக தானே இருக்குது. அதே மாதிரி இதை மாற்றிக்கிங்க. ஆ கடந்து போயிட்டே இருக்குங்க.
அப்போது அங்கே இடத்துல ஒரு உணர்வு நிலைக்கு ஏதாவது இது பண்ணுமா இல்லை பார்த்தா அங்கே பார்க்குறன்றதை எப்படி தெரிஞ்சு
அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. ஏங்க இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏன் பொட்டு வைக்கிறாங்க?
அழுத்தம் கொடுக்குறாங்க அந்த இடத்துக்கு, ப்ரெஷர்.
ஆ அந்த இது இன்னும் இன்னும் கேட்டிங்கன்னா பழங்காலத்தில் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஊசி வச்சே குத்தியிருப்பாங்க.
ம். ஆக்ஞா பாயிண்ட்டு. ஆ.
ஊசியோட ஆணி வச்சு குத்தியிருப்பாங்க.
ம். நீ வச்சு புருவ ஆமாம், பச்சை குத்திருப்பாங்க.
பச்சை குத்தியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. பழைய காலத்தில் பச்சை குத்தியிருப்பாங்க அந்த இடத்துல.
ம் ம் ம்.
அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் விபூதி, சந்தனம், குங்குமம் வைக்கிறாங்க?
ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் ஆக்ஞா பாயிண்டில் அந்த.
அதாவது அது இல்லை, அது வந்து ரெண்டு விதமான விஷயங்களுக்காகத்தான் அதை கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது ஒன்று வந்து உலகிய உடை உலகியல் ரீதியாக உடம்புக்கு வந்து அது வந்து குளிர்ச்சியை தருது குளிர்ச்சியை தருது சூட்டை குறைக்கிறதுக்காக அது வந்து நம்ம அதை வைக்கிறோம்.
ம். கவசம். குளிர்ச்சி. ம். ம். ஆமாங்க.
சரியா? இப்போது உண்மையில் நிலையில் என்ன தெரியுது அப்படிங்கன்னா, ஆன்மீக நிலையில் என்ன தெரியுதுன்னா, நீங்கள் மூன்று விதமான ஒளிகளை பார்ப்பீங்க அப்படின்றதுக்கான எவிடன்ஸை தான் அது.
அது இப்போ ஆமா.
ஸோ ஃபஸ்ட்டு வெள்ளொளியை பார்க்குறீங்க, அப்புறம் பொன்னொழின்னு சொல்லக்கூடிய சந்தன ஒளியை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் செவ்வொளின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் தான் பிரபஞ்சத்தை எல்லாமே இருக்கிறது எல்லாமே அந்த தெளிவு வந்து சிதம்பர ரகசியத்தை பார்க்குறீங்க.
ஆமா. சரி, அப்புறமா பார்க்கலாம். உருவப்படுத்தி. ம்.
சரியா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்படி நாமம் போட்டிருப்பாங்க.
ஆமா.
நாமம் போட்டதில் வந்து ரெண்டு வெள்ளை கோடு, நடுமத்தியில் ஒரு ஒரு சிகப்பு கோடு போட்டிருப்பாங்க.
ஆமா. சுசும்னா நாடி சிகப்பு கோடு இருக்கும்.
ஏன் அந்த சிகப்பில் வந்து கோடு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சுவாசம், இது ஒரு சுவாசம்.
ம். ஸோ இது ஒரு இது சுசும்னா.
இந்த ரெண்டு சுவாசத்தையும் விட்டுட்டு நடுவில் இருக்கிற சுவாசத்தில் போனோன்னா இந்த செவ்வொலியை பார்க்க முடியும்.
சுவாசம் பார்க்கலாம்.
இந்த இந்த டெக்னிக்கு தான் அதை வந்து வச்சிருக்கிறாங்க.
அதுதான்
ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்முடைய பெரியவங்க வந்து எல்லாத்தையுமே செய்திருக்காங்க.
பதிவு
நம்ம தமிழர்கள் மாதிரி ஒரு இறைநிலையை பற்றின ஆராய்ச்சியை வந்து கண்டுபிடிச்சவங்க யாருமே கிடையாது.
அந்த கொடிக்கம்பத்தில் சுசுமுனா நாடின்னு ஒரு இது நம்ம முதுகு தண்டு வழியா
ஆமாம், பாம்பு அது முதுகு தண்டு வழியாக ஏறுறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது,
சுசுமுனா நாடின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நீங்கள் நாமத்தை குறிப்பிட்டதான் அதுதானே சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
இது வந்து வெறும் காற்று தான்.
ம் ம்.
இது இடகலை காற்று, இது பிங்களை காற்று.
இது பிள்ளைங்களை காத்து.
இது ரெண்டு காற்று இருக்கியா, இதை தாண்டி ஒன்று இருக்குது, அதுதான் நடுமத்தியில் இருக்கிற காற்று அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க.
ஆமாம். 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 அதான். ஆ.
இப்போ நீ ரெண்டு வாட்டி மூச்சு விட்றீங்க, இப்படி மேலே வெளி பக்கமாக இப்படி மூச்சு விட்டுறீங்க ரெண்டு மூக்கு வழியாக.
அதற்கு ஆமாம். ம். ஆமாம்.
அதை விட்டு நடுமத்தியில் இருக்கிறதுல விட்டிங்கன்னா இப்படி ஆயிடலாம் அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் அது.
ம். ஆ. அந்த காற்றுக்கு பேர் என்னய்யா?
அதுக்கு காற்றுக்கு பேர்லாம் கிடையாது.
அதுக்கு இல்லை, சுசுமுனா நாடின்னு அப்படின்லாம் சொல்ல அதான்.
இந்த ரெ அதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் எல்லாத்தையும் வந்து முதுகு தண்டு அந்த தண்டெல்லாம் விட்ருங்க, எதையும்.
அப்படியே ம். இல்லை, இந்த ரெண்டு பாம்பு பின்னின்னு கோயிலெல்லாம் படம் இடகலை பிங்களை சொல்லுவாங்க.
அது வந்து சுவாசத்தினுடைய அவ்வளோதான். அந்த சா சுவாசத்தினுடைய சிம்பல் தான் அது.
சிம்பிள் தான் அது.
சரிங்களா?
ம்.
அதுதான் வந்து அது வச்சுருப்பாங்க. அது
சுழிமுனைன்னு சொல்கிறாங்களே, அப்போ அதுவும் அதுதான்.
அது சுழு முனைன்றதை தான் வந்து அந்த பத்தாம் வாசலினுடைய இன்னொரு பேர் தான் சுழுமுனை.
ம். சுழுமுனை தமிழ் வாசல் அதுதான் சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த அந்த வாசலை திறந்து போகணும்.
இல்லை, சுழுமுனையே ஓட்டி பழகுன்றாங்க.
சுழு முனையிலேயே ஓட்டி பழகு.
ஆமாம்.
சுழு முனையில் ஓட்டணும், சுழுமுனையை ஓட்டுறதில்ல, சுழு முனையில் சுழு முனையில் நிறுத்தி பழகு.
ம். ஆ, சுழுமுனை. ஆமாம். ஆமாங்க.
சரியா?
அது எப்படியா பழகுது?
அது வந்து அதுதான் உள் சுவாசம்.
உள் சுவாசம்.
இப்போ நம்ம அது மனம் அடங்கிடுச்சுன்னா ஓப்பனாக இருக்கும்போது அந்த மாத்திரை என்ன சொல்கிறது, அது சுவாசம் உள்ளேயே ஆடிக்கிட்டு இருக்கும்.
உள்ளே ஓடி
அப்புறம் ஆடி ஆடி என்ன ஆகும்னா மேலே போய் ஒடுங்கிடும், அவ்வளோதான்.
உயிரோட ஒடுங்கி
அது வந்து என்னென்னா அந்த அந்த கட்டளை நிறுத்தப்படும்.
நிறுத்தப்படும்.
சுவாசி அப்படின்ற கட்டளை ஒரு கட்டத்துக்கு மேலே நிறுத்தப்படும்.
நிறுத்தப்படும். ம்.
அப்போ வந்து உங்களோட உடம்பு அழியாமல் போகும்.
ஓ.
சரியா?
சரிங்கய்யா.